ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் ஜெய்குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம மேச ராசிக்கு உண்டா உண்டான புரட்டாசி மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் புரட்டாசி மாதம் பிறக்குதுங்க மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா தான் இருக்கும் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும் அந்த முயற்சியில் வந்து ஒன்று ரெண்டு வந்து உங்களுக்கு தவறி போனாலும் பொறுமையாக அதை பண்ணி என்ன பண்ணனும்னா மறுபடி மறுபடியும் ட்ரை பண்ணணும் இதுதான் இதை பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மந்தை வந்து கொண்டு போயிடலாம் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்குது ஆனால் இதில் தொழில் என்னென்னா உங்களுடைய கடுமையான உழைப்பு தேவை வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப சின்சியராக அதாவது வேலையில் வித அலட்சியமும் காட்டாமல் ரொம்ப சின்சியராக இருக்கணும் இந்த மாதம் இந்த வேலையை பார்க்குறவங்களுக்கு தொழில் பார்க்குறவங்களை காட்டிலும் வேலையில் ஏதாவது ஜாப்பில் கவர்மெண்ட் ஜாப்பு ஆர் ப்ரைவேட் ஜாப் எனி ஜாப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் உங் உங்களுடைய விஷயங்கள் நீங்கள் எவ்வளோ நாளாக எதுக்காக பாடுபட்டீங்களோ அது எல்லாமே இந்த மாதத்தில் அதுக்கு உண்டான ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் தொழில் ரீதியாக வாங்கின கடன்கள் வந்து நெருக்குதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கடன் பிரச்சனை வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பட் ஆனால் வந்து அது எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது ஏன்னா குருவோடைய அமைப்பு உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு அதனால் பிரச்சனை இல்லை உங்களுடைய ராசிக்கு குரு ரெண்டாம் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு குரு பலம் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறனால கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து அதுலேருந்து உங்களால் வெளியில் வந்துட முடியும் அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது அடுத்த தேர்ந்தெடுத்து உங்களோட தொழிலில் வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்குங்க புதுசாக எதாவது படித்து முடிச்சுட்டு வேலைக்காக யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ட்ரை பண்ணுங்கள் இன்ட்ரிவ் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்கள் போய் லெட்டர் போட்டு அப்ளை பண்ணுங்கள் எக்ஸாம்ஸ்க்கெலாம் அப்ளை பண்ணுங்கள் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணி வைங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சோர்ஸ் மூலிமா ஒரு நீங்கள் நல்ல பிளேஸ்மெண்ட்டு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் Não. மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு புணர்ப்பு இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பத்துலேயே புணர்ப்பு அதாவது நாலாம் அதிபதி சனியோடு சேர்றாரு அப்படின்னா என்னென்னா புனர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் அந்த இந்த மாதம் வந்து என்னென்னா லைட்டாக சோம்பேறித்தனம் வரும் படித்ததெல்லாம் மறந்து போவோம் எக்ஸாமுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க நீங்கள் படித்த கொஸ்டின் வராது ஸோ எல்லாமே ஓவராலாக நீங்கள் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் அப்படின்னு படிக்கிறத தவிர்த்துட்டு எல்லாத்தையுமே படிச்சுட்டு புரிஞ்சு படிச்சுக்கணும் அவ்வளோதான் வித்தியாசம் இது நீங்கள் முயற்சி நிறைய போட்டு நல்லா படித்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்ச மார்க்கை எடுக்க முடியும் நினச்ச விஷயத்தை ரீச் பண்ண முடியும் இந்த புணர்ப்பு தோசை என்னென்னா புக்கை திறந்தாலே தூக்கம் வரும் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்னென்னா தூக்கம் வருது அதுக்கு என்ன பரிகாரம்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து படிக்கிறதா பரிகாரம் வேற எதுவும் கிடையாது இந்த மாதம் வந்து எல்லா விஷயமுமே உங்களுடைய கையில் தான் இருக்குது நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட் மட்டும்தான் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஜெக்டில் ஏதாவது ஒன்று ரெண்டில் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக கேர்ஃபுல்லாக படிங்க பெண்கள் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பர் பெண்களுக்கு இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான மாதம்னு வச்சுக்கோங்களேன் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குது புதுசாக சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாதம் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அது வந்து இந்த முப்பது நாள் வந்து உங்களுக்கு இருக்குது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் சகோதர வழி ஆதரவு உண்டு சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் நிறையாக இருக்குது சொத்து பிரச்சனைகளில் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ நீங்கும் தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவை அது ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மந்த் வந்து வந்து தாயாருடைய மருத்துவ செலவு இருக்கு அதனால அது தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி உங்களோட உடல்நிலையிலையும் கவனமாக இருங்க அதாவது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய கேஸ் இந்த மாதிரி இருக்கிறது வந்து அவங்களே பஞ்சாயத்து பேச வந்தாங்கன்னா அதுதான் உங்களுக்கு லாபம் நீங்கள் உடனே சுமூகமாக போயிட்டு உங்களுக்கு உண்டான பங்கை பிரித்து எடுத்துட்டு வரதுக்குண்டான முயற்சிகள் பண்ணுங்க அது ரொம்ப சக்சஸை கொடுத்துரும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு மாறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறது அஞ்சு குடையவரும் ஆறாம் ல இருக்காரு அதே மாதிரி செப்டம்பர் வந்து பதினேழாம் தேதிக்கு மே பத்த இருபதாம் தேதிக்கு மேலே வந்து சுக்ரன் வந்து அதாவது இந்த இதில் வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு அதனால வந்து அந்த கேஷ் ஃப்ளோ அதாவது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஒர்க்காக இருந்தாலும் சரி கேஷ் ஃப்ளோ வந்து அப்படியே நிற்கிற மாதிரியே இருக்கும் பட் ஆனால் வந்து உங்களுக்கு இருபது இருபத்தி ஒரு தேதிக்கு மேலே சுக்ரன் வந்து ஆட்சி பெறுறாரு இதில் துளாராசிக்கு வந்துடுறாரு அப்போ வந்து என்ன பணம் அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் தடைப்பட்டு இருந்தது எல்லாமே ஆகி அந்த தடைகள்லாம் மீறி உங்களுக்கு பணம் நல்ல ரொட்டேஷன் ஆகுங்க அதாவது வந்து இவ்வளோ நாளாக வந்து எதாவது கை மாற்றி வாங்கினா அதை கொடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து பிப்ரவரி சாரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்ல டைமாக இருக்குது கேஷ் ஃபுளோலாம் நல்லா வரும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அமௌண்ட்டு கை மேலே வந்து பலன் கொடுக்குங்க அதே மாதிரி புதன் அதாவது புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு உங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் ரீதியாக இருந்தாலும் சரி உடல் ரீதியாக இருந்தாலும் சரி ஆறாம் அதிபதி என்னென்ன கொடுப்பாருன்னா நோய் வழக்கு கடன் இது எல்லாத்தையும் கொடுத்துவாரு இதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் அதனால் கவனமாக இருங்க இந்த ஒரு மாதத்தை பொறுமையாக கடந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்து அதை வந்து உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல சொன்ன டைமுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா தேவையில்லாத சங்கடங்களுக்கு உங்களை வந்து ஆளாக்கக்கூடும் இந்த மாதம் ஆனால் அந்த விஷயத்தை வந்து ஒரு பிஸ்னஸ்ஸு ஒரு விஷயம் அப்படின்னா பல விஷயங்கள நம்ம கடந்து தான் வந்தாகணும் ஸோ தொழில் ரீதியாக இதெல்லாம் நடக்கிறது சகஜந்தான் அப்படின்னு உங்கள் மனசை தேத்திக்கங்க ஆனால் இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தாங்க அதாவது சனி பயிற்சியாக இருக்கட்டும் குரு பயிற்சியாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு நல்லது தான் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய விஷயங்கள நீங்கள் கவனமாக இருங்க மற்றவங்களோட விஷயத்தில் வந்து இன்டர்வியூ ஆகாதீங்க அரசாங்க அதிகாரிகள் வந்து வேலையில் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பாராட்டு அங்கீகாரம் உறுதியாக இருக்கும் சில பேருக்கு வந்து அவார்ட் கிடைக்கும் அதே மாதிரி வந்து இன்க்ரிமெண்ட் திடீர்னு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் நாளாக ஏதாவது ட்ரான்ஸருக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் ட்ரை ட்ரை கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு லக்கி டேட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து பத்தொன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி செப்டம்பர் பதினெட்டு பத்தொம்போது மாதிரி இருபத்தி ஒம்பது அப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி இது எல்லாமே உங்களுக்கு லக்கி டேட்ஸ் லக்கி கலர் என்ன அப்படின்னா ஆலிவ் க்ரீன் அப்படின்னு சொல்கிறது மின்ட் க்ரீனு இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிறது உங்களுக்கு லக்கி இதுக்கு அடுத்தது எல்லோ கலர் இந்த க்ரீன் வித்து எல்லோ கலரில் இருக்க அதாவது முக்கியமான நாட்களில் வந்து அதாவது முக்கியமான ஒருத்தங்களை சந்திக்க போகிறீங்க முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இந்த கலரை யூஸ் பண்ணுங்க அல்லது இந்த கலரில் கர்ச்சிஃபியாவது நீங்கள் கையில் வச்சுக்கங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்